அனைவருக்கும் காலை வணக்கம். ஒவ்வொரு வருடமும் தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவருடைய நலனை அதிக அக்கறை கொள்கிறது. அந்த அடிப்படையில போதைப் பொருள் பழக்கத்துக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கை கடந்த வருடமும் நீங்கள் உறுதிமொழி எடுத்திருக்கீங்க. இந்த வருடமும் அதற்கான அரசாணை பிறப்பித்துள்ளது. இன்று தமிழ்நாடு முழுக்க அனைத்து பள்ளி மாணவர்களும், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் சேர்ந்து போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நம்ம பள்ளி மாணவர்கள், நம்ம விஸ்வசேனா கல்வி குழுமம் சார்பாக நீங்களும் உறுதிமொழி எடுத்து இந்த புகைப்படத்தை நாம் அரசாங்க பதிவில் பதிவு செய்ய போகிறோம். முதலாவது எதுக்கு எதிராக வந்து இந்த உறுதிமொழி எடுக்கிறோன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆஹ் நான் ஒவ்வொரு வருஷமும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு அரக்கனாக உருவெடுத்துள்ளது போதை பழக்கம். மாணவர்கள் இன்னைக்கு உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி சரியான ஒரு ஒத்துழைப்பு இல்லாத நிலையில இருக்கிறாங்க. போதை பழக்கன்ற ஒரு கொடிய விஷத்தன்மை எப்படிதான் வந்தது, அது எப்படி இன்றைக்கு பரவி கொண்டிருக்கிறது பார்க்கறதுக்கு நமக்கு கடினமான சூழ்நிலை இருக்கு. அது முதல்ல மாணவர்களாகி உங்ககிட்ட இருந்துதான் அதை வந்து நாங்க முழுசா வந்து தடுக்கணும் என்று அரசாங்கம் கூறியிருக்காங்க. உங்களுக்கு சில பேர் தெரியும், நான் எல்லாரும் குறை சொல்ல விரும்பல. யாராவது ஒருத்தர் உங்களையோ உங்களை சுற்றத்தாரையோ உங்க உறவினர்களையோ உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களோ யாராவது ஒருத்தர் அந்த பழக்கத்துக்கு ஆளாயிருந்தா முதல்ல நீங்க தகவல் தெரிவிக்கணும். அவங்களுக்கு இல்லை, எங்களுக்கு. உங்களுக்கு விருப்பம் உள்ள ஆசிரியர்கிட்டயோ இல்லை யாராவது ஒரு பெரியவர்கிட்டயோ நீ தகவல் தெரிவிங்க. ஒரு நண்பனா நீ வந்து அவனுக்கு செய்யற மிகப்பெரிய உதவியே அவன் செய்யற தவறுக்கு நீ துணை நிற்கிறது கிடையாது. அவன் செய்யற தவறை வந்து தடுக்கணும் முயற்சி பண்றதுதான் ஒரு சிறந்த நண்பன். எந்த ஒரு நண்பன் தவறான பாதைக்கு செல்றானோ அந்த பாதை தவறு என்று சுட்டி காட்டதான் அவன் வந்து உன்னை விட்டு விலகுவான், அது தெரியும். ஆனாலும் விலகுனாலும் பரவாயில்ல, என் நண்பன் வந்து எதிர்காலத்தில் நல்ல ஒரு குடிமகனா வரணும், நல்ல ஒரு சான்றோனா வரணும், உயர்ந்த பதவி அடையணும்னா அவனுக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன அந்த அடிமைத்தனம், போதை பழக்கம். நீங்க இப்ப எயித்துல இருந்து இங்க இருக்கீங்க, எல்லா மாணவருக்கும் தெரியும் போதை பழக்கம் எப்படிப்பட்ட வடிவமாக இன்னைக்கு மாறி இருக்குன்னு. உண்ணு உணவுப் பொருள்ல இருந்து இன்னைக்கு நம்ம பல்விதமான பொருட்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. சில பொருட்கள் நான் சொல்ல விரும்பல, சில பேருக்கு தெரியும். அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீளதான் தமிழ்நாடு அரசு இந்த முயற்சி எடுத்திருக்காங்க. ஸோ நீங்களும் அதுக்கான முயற்சியில் ஈடுபடும் காரணமாக நம்முடைய பள்ளியினுடைய எஸ்பிஎல் உறுதிமொழி சொல்லுவாங்க. திரும்ப நீங்க அதை சொல்லுங்க, மனப்பூர்வமாக சொல்லணும், வேடிக்கையா இல்ல, விளையாட்டா இல்ல.
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தினால்
போதை பழக்கத்தினால்
ஏற்படும் தீய விளைவுகளை
ஏற்படும் தீய விளைவுகளை
நான் முழுமையாக அறிவேன்.
நான் முழுமையாக அறிவேன்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளான ஆளாக மாட்டேன்.
நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
மேலும் எனது குடும்பத்தினரையும்
மேலும் எனது குடும்பத்தினரையும்
நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு
நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு
ஆளாகாமல் தடுப்பேன்.
ஆளாகாமல்
அறிவுரைகளை வழங்குவேன்.
அறிவுரைகளை வழங்குவேன்.
போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை
போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுப்பேன்.
மீட்டெடுப்பேன். அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்கை முழுமையாக தருவேன்.
அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்கை முழுமையாக தருவேன்.
போதை பழக்கத்தினின்
போதை பழக்கத்தின் உற்பத்தி, நுகர்வு, பண்பாடு ஆகியவற்றிற்கு
உற்பத்தி, நுகர்வு, பண்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளை
எதிரான தடுப்பு நடவடிக்கைகளை
போதைப் பொருளை
போதைப் பொருளை
தமிழ்நாட்டில் வேரறுக்க
தமிழ்நாட்டில் வேரறுக்க
அரசுக்கு
அரசுக்கு
துணை நிற்பேன்.
துணை நிற்பேன்.
மாநிலத்தின் வளர்ச்சிக்கும்
மாநிலத்தின் வளர்ச்சிக்கும்
மக்களின் நல்வாழ்வுக்கும்
மக்களின் நல்வாழ்வுக்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்கேற்றுவேன்
நான் அர்ப்பணிப்புடன் பங்கேற்றுவேன் என்று உள்ளமார உறுதியளிக்கிறேன்.
என்று உள்ளமார உறுதியளிக்கிறேன்.
நன்றி.
For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, nine five six six two zero five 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 five. Vishwaksena Global Senior Secondary School, eight seven five four five three zero one seven zero. Vishwaksena Arts and Science College for Women, eight six six eight zero five six six three five. Vishwaksena College of Education, B Ed, nine four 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 zero five eight eight four four, Polivakkam, Thiruvallur. Vishwaksena Tiny Tots, eight five three one eight one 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 one, Poonga Nagar, Thiruvallur.